அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். எல்லாம் இறைவன் செயல், அவனன்றி ஓரணுவும் அசையாது. அஸ்தமனம் சூரியனோடு மிக நெருக்கமாக கிரகங்கள் வருகின்ற பொழுது அஸ்தமனம் அடையும். அஸ்தமனம் அடைகின்ற கிரகங்கள் தன்னுடைய பலத்தை இழக்கும். அது காரகத்துவ பலன்களையும் ஆதிபத்திய பலன்களையும் சரிவர தராது. பலமிழந்த கிரகங்கள் கண்டிப்பாக பலனை தராது. இதுக்கு நம்ம முன்னோர்கள் ஒரு முறையை வழித்து வச்சிருக்காங்க, வழிமுறைகள். சுக்கிரன் 9 டிகிரி முன்னும் பின்னும் சூரியனுக்கு முன்னும் பின்னும் போது அஸ்தமனம் அடைகிறார். குரு பகவான் 11 டிகிரி, புதன் 13 டிகிரி, சனி பகவான் 15 டிகிரி, செவ்வாய் 17 டிகிரியில அஸ்தமனம். அஸ்தமனம் அடைகின்ற கிரகங்கள் எந்தவித நற்பலனையும் செய்யாது. இப்போ இது 2001 பிறந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகம். 25 வயசு தான் ஆகுது. அதுக்குள்ளேயே கல்யாணம் ஆகி அந்த வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு பெண்ணுடைய ஜாதகம். ஏன் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுக்குண்டான வழிமுறைகள் ஜாதக ரீதியாக ஜாதகத்தில் இருக்கு இல்லையா? இப்போ அதை பத்தி தான் பார்க்கணும். வழக்கம் போல டிகிரியோடு சாரத்தோடு சொல்றேன். டிகிரி ரொம்ப ரொம்ப முக்கியம். டிகிரி தான் ஒரு கிரகத்துக்கும் மற்றொரு கிரகத்துக்கும் இருக்கின்ற இடைவெளி எவ்வளோ, அதனுடைய பாதிப்புகள் எவ்வளவு, உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கிறதா, இதெல்லாம் வந்து டிகிரி வச்சுதான் தெரிஞ்சுக்கணும். ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் கிருத்திகை 2, 2 டிகிரி. குரு பகவான் கிருத்திகை 3, 4 டிகிரி. ரெண்டுத்துக்குமே 2 டிகிரி தான் வித்தியாசம். சூரியன் திருவாதிரை 1, 8 டிகிரி. செவ்வாய் 10 டிகிரி, திருவாதிரை 2. அந்த 10 டிகிரி கொஞ்சம் சம்திங். மிருகசீஷம் 3, மிருகசீஷம் 4, திருவாதிரை 1. அந்த 3 வந்து அந்த 3 சாரங்கள் 10 டிகிரி. அப்போ 9 சாரங்கள் 30 டிகிரி. அதாவது கணக்கு கரெக்டாக இருக்கும். அந்த முன்னோர்கள் அந்த அளவுக்கு வகுத்து வச்சிருக்காங்க. இப்போ செவ்வாய் வந்து திருவோணம், இது திருவாதிரை 2, 10 டிகிரி சம்திங். சுக்கிரன் திருவாதிரை 2 தான், 11 டிகிரி. ரெண்டுமே மிக நெருக்கமாக. புதன் 2 கூடிய புதன், ஆட்சி பெற்றிருக்கின்ற புதன், 2க்கும் 5 கூடிய புதன் புனர்பூசம் 3, 27 டிகிரி. ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற ராகு புனர்பூசம் 4, 1 டிகிரி. இங்க கேது பகவான் உத்திராடம் 2, இதுவும் 1 டிகிரி. ராகு பகவான் புனர்பூசம் 4, அதுவும் 1 டிகிரி. சரிங்களா? ரெண்டாவது 180 டிகிரி கரெக்டா இருக்கும். 180 டிகிரி கரெக்டா இருக்கும். சந்திரன் சதயம் 3, 15 டிகிரி. இதுதான் கிரக அமைப்புகள்.
இந்த கல்யாணம் ஆனோன்னு ஏன் அந்த பிரிவு ஏற்பட்டது, அதுவும் இடைப்பட்ட அந்த ஒரு வருட காலத்திலே ஏன் ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம எல்லாரும் கரெக்டா பார்க்கறது இந்த ஏழாம் இடம். ரிஷபலக்கணத்துக்கு 7 கூடிய செவ்வாய் அந்த திருவாதிரை 2 சூரியனோடு அந்த 2 டிகிரி அஸ்தமனமாகும். 7 கூடிய செவ்வாய் அஸ்தமனமாகும். எப்பவுமே அஸ்தமனம் ஆச்சுன்னா அந்த கிரகம் பலன் தராதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ 7 கூடிய அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா அது தன்னுடைய பலனை இழக்கும். ஏழாம் அதிபதி முற்றிலுமாக பலத்தை இழக்கிறார். சரி, 7 கூடியவன் பலத்தை இழந்தா அடுத்ததுக்கு நம்ம எங்க போவோம்? களத்திர காரகன் சுக்கிரன். களத்திர காரகன் சுக்கிரன் அந்த 11 டிகிரி சூரியனுக்கு மிக அருகாமை 3 டிகிரி. பாத்தீங்கன்னா ரெண்டுமே இங்க ஒரே பாதசாரத்துல அந்த கிரக யுத்தத்தை விட்டுருங்க, மறந்துருங்க. ஏன்னா அது அஸ்தமனம் ஆயிடுச்சு. அப்போ 7 கூடிய செவ்வாயும் களத்திர சாரதி செவ்வாயும் களத்திரக்காரன் சுக்கிரனும் அஸ்தமனம். அந்த ரெண்டுமே அஸ்தமனமானதால அந்த மன வாழ்க்கை பயனற்றதாயிடும் இல்லையா? மன வாழ்க்கை பயனற்றதாயிடும். 7 கூடியவனும் அஸ்தம், களத்திர காரகன் சுக்கிரனும் அஸ்தம். சரி, குடும்ப வாழ்க்கைக்கு என்ன வேணும்? புதன். புதன் பலமா இருக்கிறான்னு பார்த்தா புதன் ஆட்சி விட்டு பலமா இருக்கிறார் பார்வைக்கு. ஆனால் அங்க 27 டிகிரி ராகு, அங்க 1 டிகிரி, ரெண்டும் வேற வேற வீட்டுல இருக்கு பார்க்கறதுக்கு. ஆனால் கூட 4 டிகிரி வித்தியாசம். புதன் ராகுனுடைய பிடியில், அது கிரகண தோஷத்துல மாட்டி. அதான் விஷயம். அப்ப ரெண்டாம் அதிபதியும் கெட்டு போறார். இந்த 11ஆம் அதிபதி குரு பத்தி சொல்ல வேண்டும். இதை பாருங்க, இந்த சனி 2 டிகிரி, குரு 4 டிகிரி, 11ஆம் அதிபதி என்ன லக்னத்திலேயே கிரக யுத்தத்துல மாட்டி. அப்போ எல்லா கிரகமும் 2 கூடியவன், 7 கூடியவன், 11 கூடியவன், எல்லா கிரகமும் இங்கு கெட்டு. இப்போ கோச்சார ரீதியாக, இந்த ஜாதக ரீதியாக பார்த்தா, தசாபதி பிரகாரம் பார்த்தா பிறக்கும் பொழுது ராகு திசை 8 வருஷம் 3 மாதம். அதன் பிறகு ராகு திசைக்கு பிறகு குரு திசை. குரு தசை அந்த 24 25 வயசு இருக்கும் குரு தசை. குரு தசையினுடைய கடைசி பீரியடு ராகு புதியில் தான் அந்த கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்தா அந்த ராகு புதியிலேயே பிரிஞ்சு வந்துடுறாங்க. நம்மளை கெடுக்கிறதுக்குன்னு சில பேர் வருவாங்க இல்லையா, அதே மாதிரிதான் இதுலேயே கிரகத்துக்கு கெடுதல் பண்றதுக்குன்னே சில கிரகங்கள் இருக்கும், கெடுதல் பண்றதுக்குன்னே சில சம்பவங்கள் நடக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ராகு புனர்பூசம் 4, குரு உச்சமாகின்ற காலம், குரு உச்சம் பெறுகின்ற நட்சத்திர காலம். அங்க ராகு 4, இது புனர்பூசம் 4. எப்பவுமே அந்த புனர்பூசம் 4 இருக்கிற கிரகம் பலம் வரும். ஏன்னா உச்சாதிபதி காலில் நிற்கிற மாதிரி ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தின் சாரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திரமாகவே மாறிவிடும் சுபநாடி. அப்புறம் ராகு முழுமையாக அஷ்டமாதிபதி காலில் நிற்பார், ஆனா பலமா நிற்பார்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்க சனி இங்க 2 டிகிரி, அங்க 3 டிகிரி. மூன்றாம் பார்வையாக சனியினுடைய கடுமையான கெடுபார்வை கிரகத்தில் இருக்கு இல்லையா, கடுமையான கெடுபார்வை ராகு மேல் விழுந்து ராகு மிகுந்த பாவத்துவமாகி ஒரு பக்கம் அஷ்டமாதிபதி காலில் இருக்கு, சனியினுடைய பார்வை இருக்கும், உச்சம் பெறுகின்ற காலில் வேண்டி உச்சம் பெறுகின்ற குருவினுடைய காலில், அப்ப குரு தசை வேற, அது கல்யாணமாகி அந்த ராகு ரெண்டு பிரிந்தது. அந்த ராகுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் பாருங்க. சனியினுடைய பார்வை பெற்று பாபத்துவமாகும் இல்லையா? அதுக்கு வீடு கொடுத்த சந்திரனும் ராகுவும் 6 8 8 6 8. அது புனர்பூசம் நாள்ல இருந்து உச்சம் பெறுகின்ற காலில் இருக்குது, அது பலமும் பெறும், பலமும் பெறும், பாவத்துவமும் பெறும். அதனாலதான் அந்த கல்யாணம் ஆகி இருந்துச்சு. எப்பவுமே பொதுவா பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அஸ்தமனமாகும். காலபுருஷ தத்துவத்தை எப்படி பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் கணவனை குறிக்குன்னு சொல்றோம் இல்லையா? 8ஆம் இடம் மாங்கல்யஸ்தானம் செவ்வாய் என்னுடைய வீடு. அதனாலதான் பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாயை மிக மிக முக்கியமா நம்ம நினைக்கிறோம். செவ்வாய் எப்பவுமே அஸ்தமனமாகக்கூடாது பெண்ணுடைய ஜாதகத்தில். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகமும் கிடக்கூடாது, கால் கொடுத்த கிரகமும் கிடக்கும் இல்லையா? செவ்வாய் என்ற வீட்டுக்கு அதிபதி சுபர் பார்வை என்று 6 8 12 மறைந்தால் கூட 2 3 திருமணத்துக்கு பயன். அதான் இதுக்காக தான் இந்த ஜாதகத்துக்காக இதை எடுத்த எல்லா கிரகங்களும் கெட்டு போயிருக்கிறதால தான் 2 கிரகங்கள் அஸ்தமனம். கடத்துற ஸ்தானாதிபதி அஸ்தம், கடத்துற காரகன் அஸ்தமனம். அதனாலதான் அந்த கல்யாண வாழ்க்கை பயனற்று போச்சு. 2 கூடிய புதன் கூட ராகுனுடைய கிரகண தோஷம் ஆயிடுச்சு. குரு அஷ்டமாதிபதி, குரு அஷ்டமாதிபதி காலில் நின்ற ராகு கெடுபலன்கிற தசை. சனியினுடைய பார்வை அது பிளஸ். அதற்காக இந்த ஜாதகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். எப்பவுமே ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அஸ்தமனமாகக்கூடாது, ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்தமனமாகக்கூடாது. அஸ்தமனமாகின்ற கிரகங்கள் கண்டிப்பாக பலன் தராது. அஸ்தமனம் அடைந்த கிரகத்தின் சாரத்தில் இருக்கின்ற கிரகமும் பலன் தராது. இந்த அஸ்தமனம் பயனற்ற நிலையை தான் உருவாக்கும், எந்தவித நற்பலன்களையும் தராது. என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், 9283139335. ஃபோன் பண்ணுங்க. ஜாதகத்தை ஒரு முறைக்கு 2 முறை புரியலன்னா 2 முறை பாருங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்க நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் date of birth, time, place of birth அனுப்புங்க. அன்றைக்கே பார்த்து உங்களுடைய பலனை வாட்ஸ்அப்லேயே அனுப்புகிறேன். அடுத்த முறை வேறொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.